பட் ஆனால் சில நேரங்கள் உங்களுக்குன்னு பிரச்சனை வரும்போது, உங்க படகு ஆட்டங்காணும் போது, உங்க வாழ்க்கை படகுல புயல் அடிக்கும் போது, காத்தடிக்கும் போது, ஆமா அது புதுவித அனுபவமா இருக்கிறதுனால, ஆமா ஆண்டவர் காப்பாத்துவாரா காப்பாற்ற மாட்டாரா, ரட்சிப்பாரா ரட்சிக்க மாட்டாரா, விடுவிப்பாரா விடுவிக்க மாட்டாராங்கிற பயம் உங்களுக்கு.
ஏகப்பட்ட
ஜனங்கள், வியாதியஸ்தர்கள், பிசாசு பிடிச்சவங்க எல்லாம் விடுதலை ஆகுறாங்க, சுகமாகறாங்க. இதை யார் கூட இருந்து பார்க்குறா? சீசர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை புரியுது? சீசர்கள் கூடவே இருந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. பயங்கரமான அற்புதங்கள் நடக்குது, பயங்கரமான காரியங்கள் நடக்குது. சரி, இப்படி இருந்த உடனே பாருங்க 23, அவர் படவில் ஏறின போது அவருடைய சீசர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். படகுல பிரயாணம் பண்றாங்க. அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாக கடலில் பெருங்காற்று உண்டாயிட்டு, அவரோ நித்திரையா இருந்தார். ஏசப்பா தூங்கிட்டு இருக்கிறார். பயங்கரமான காத்தடிக்குது கடல்ல. சரி, அதற்கு அவர் இப்போ அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். ஆமேன். கரங்களை தட்டி இந்த வார்த்தைக்காக, இதான் முக்கியமான பாயிண்ட் இன்னைக்கு. ஆமேன். ஆண்டவரே எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். ஆமேன். சரி, இப்போ என்ன பிரச்சனை? இதுவரைக்கும் பயங்கரமான மிராக்கள் நடந்துச்சு, வியாதியஸ்தர்கள் விடுதலை அடைந்தார்கள். ஆமா, பயங்கரமான ஹீலிங்லாம் நடந்துச்சு இல்லையா? சரி, அதெல்லாம் சீசர்கள் கூடவே இருந்து பார்த்தாங்க. அவருடைய அற்புதங்களை, அடையாளங்களை, அவருடைய வல்லமையும், யாருப்பா இவர் பயங்கரமான ஆளா இருக்கிறாரு அப்படின்லாம் பார்த்து அவரை நம்பி தான் கூடயே வராங்க. இப்போ அவர் கூடயே வராங்க. படகுல போயிட்டு இருக்கிறப்பல இப்போ காத்தும் கடலும் அப்படி காத்தடிக்குது, கடல் கொந்தளிக்குது, படகு பயங்கரமா மூழ்கிற மாதிரி அப்படி ஆடுது. இப்போ ஏசப்பா தூங்கிட்டு இருக்கிறார். இப்போ இவங்க வந்து அவரை எழுப்பி சொல்றாங்க, ஆண்டவரே எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்கிறார்கள். ஆமென். கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, இன்றைக்கும் இதனை பார்க்கிற நீங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய மிராக்களை நீங்க பார்த்துருக்கலாம். பேதுரு மாமி ஜுரம் நீங்கிச்சா? ஆமா. சுத்தி இருந்த ஏகப்பட்ட ஜனங்கள் விடுதலை ஆனாங்களா? ஆனாங்க. ஆனாலும் கூட சீசர்களுக்கு தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, சரிங்களா, அப்போ அவங்களுக்குன்னு ஒரு பயம் வருது. புரியுதுங்களா? ஆமேன். ஆமா. இப்ப பாருங்க, நம்ம ஊழியத்துல இருக்கிறோம். ஆமேன். நம்ம மக்கள் நிறைய பேர் சாட்சியெல்லாம் பயங்கரமா சொல்றீங்க. ஒவ்வொரு சாட்சியும் கேட்கும்போது பயங்கர விசுவாசம் வருது ஆண்டவர் மேல. சார் எப்பேற்பட்ட ஆண்டவருப்பா. பண விஷயத்துல அவங்களுக்கு அது நடக்குது, இவங்களுக்கு இது நடக்கு, பிள்ளைங்க விஷயத்துல, படிப்பு விஷயத்துல அது நடக்கு, இது நடக்கு, நகை வாங்கிட்டேன், பயங்கரமான சாட்சி. அக்டோபர்லாம் பயங்கர சாட்சி, நவம்பர்ல பயங்கரமான சாட்சி நடந்துகிட்டே இருக்கு, பயங்கரமான சாட்சியா இருக்கப்பா சார் அப்படின்னு இருக்கிறோம். பட் ஆனா சில நேரங்கள் உங்களுக்குன்னு பிரச்சனை வரும்போது, உங்க படகு ஆட்டங்காணும் போது, உங்க வாழ்க்கை படகுல புயல் அடிக்கும் போது, காத்தடிக்கும் போது, ஆமா அது புதுவித அனுபவமா இருக்கிறதுனால, ஆமா, ஆண்டவர் காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா, ரட்சிப்பாரா ரட்சிக்க மாட்டாரா, விடுவிப்பாரா விடிக்க மாட்டாராங்கிற பயம் உங்களுக்கே ஏற்படுது. மரண பயம். சொல்லுங்க, மரண பயம், செத்துருவோமோங்கிற பயம். அங்கே தானே கடல் மேலே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு பயம்? சாப்பாடு இல்லைன்னு கவலையா? செத்துருமோன்னு பயம். புரியுதுங்களா? ஆமா, அடுத்த கட்ட வாழ்க்கை என்ன நிலைமைன்னே தெரியாத நிலை. எத்தனை புரியுது? அடுத்த கட்டம் என்ன நடக்குன்னே தெரியாது. அடிக்கிற காத்துல காலி ஆயிரும் போலயே, முடிஞ்சு போச்சு போல, சோலி முடிஞ்சு அப்படின்னு இருக்கிற நிலைமை. ஆமா, பயந்துட்டாங்க. அப்பதான் போய் ஏசப்பாவை எழுப்புறாங்க. சரிங்களா? ஆமேன். ஆமா, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். இன்னைக்கும் அப்படித்தான் இதனை பார்க்கிற நிறைய பேர். ஆமேன். நம்ம ஊழியத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை மற்ற மக்களாக இருக்கலாம். இதனை பார்க்கிற கேட்கிற உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுகிறார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைய நன்மை நடந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே நிறைய சாட்சிகளை பார்த்துருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் பார்த்துருப்பீங்க, உங்கள் சபையில் சொல்லி கேட்டிருப்பீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி நிறைய பேருக்கு ஆண்டவர் அற்புதம் செஞ்சுருப்பார். வியாதி நீங்க இருக்கும், வறுமை நீங்க இருக்கும், கடன் அடைச்சிருப்பாங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, ஆண்டவரே மடிந்து போகிறேன், ஆமாம், காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை, ஏசப்பா நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்ட்டு, ஆமாம் ஆமாம், மடிந்து போகிறோம் என்கிற நிலை, சாகிற மாதிரி ஆண்டவரே அவ்வளோதான் செத்தேனா, இந்த கடன் அடைக்கலைன்னா, இந்த தேவையை சந்திக்கப்படலைன்னா, இது நடக்கலைன்னா, இந்த பிரச்சனை மாறலைன்னா நான் செத்தா ஆண்டவரே அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் சொல்றார், ஆமேன். அதற்கு அவர், அற்ப விசுவாசியே, கையை தட்டி, ஆமா, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். அது உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமேன், ஹல்லேலூயா. ஆமா, ஏன் பயப்படுறீங்க, அற்ப விசுவாசம், ஏன் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு எந்திரிச்சு அதட்டி காற்றையும் கடலையும் அடக்கிட்டார் ஒரே நிமிஷத்துல. எத்தனை புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். இன்றைக்கும் கர்த்தர் அதை தான் வாக்கு பண்றார். ஆமேன். ஆமா, ஆண்டவரே மடிந்து போயிடணும், ஆண்டவரே என்ன நிலைமை, அவரை தான் சொல்றார், அற்ப விசுவாசி, ஏன் பயப்படுற? ஆமா, நான் யாம் இருக்க பயமே இந்த மாதிரி எதுக்கு பயப்படுற? உங்களோடு கூட இருக்கிறவர் கர்த்தர். கையை தட்டி, உங்க கூட இருக்கிற யாரு, உங்களுக்குள்ள இருக்கிற யாரு, அப்படிலாம் விட்டுற மாட்டார் பிரதர், அப்படிலாம் விட்டுற மாட்டார் சிஸ்டர். அவர் உங்க பிரச்சனையிலிருந்து தூக்கி எடுப்பார். கையை தட்டி. இது வரைக்கும் வேற மாதிரியான மிராக்கள் பார்த்துருப்பீங்க, இந்த விஷயத்திலும் மிராக்களை பார்ப்பீங்க. அவர் இது வரைக்கும் வியாதியை சுகப்படுத்தினார். அவர் இது வரைக்கும் வியாதியை நோயாளிகளை சுகப்படுத்தினார். ஆமேன். பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு இருந்தார். இப்போ இவங்களுக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனையும் அவர் தான் சரி பண்ணார். ஆமேன். அவர் தான் சரி பண்ணார். அவர் தான் காற்றையும் கடலையும் ஆமேன் அதட்டி அவர்களை சமாதானப்படுத்தினார். கையை தட்டி.
அவர்கள் பயத்தை போக்கினார், அவர்களை பலப்படுத்தினார், அவர்களை மறுபடியும் முன்னேறி செல்வதற்கான ஆமேன் வாய்ப்பை ஏற்படுத்தினார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் தான் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆமேன். எத்தனை நம்புறீங்க? அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அன்னைக்கு அவர்களோடு இருந்தார், இன்னைக்கு உங்களுக்குள் இருக்கிறார். உங்களுக்குள் இருக்கிற ஒரு பெரியவர், அவர் உங்கள் சூழ்நிலையும் அதட்டி ஆளுகிறவர். ஆமேன். உங்களுக்கு எதிர்மறையான சூழ்நிலைகளையும் ஆமேன் ஆமா அதட்டி அடக்குகிறவர், அமைதிப்படுத்துகிறவர். சொல்லுங்க ஆமேன். என் இக்கட்டில் எனக்காக இறங்கி வருகிற தேவன். கையை தட்டி ஆமேன் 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 ஆமேன். இக்கட்டான நேரத்தில் அவர் இறங்கிடுவார் களத்துல. ஆமேன். உங்களை காப்பாத்தாம விடவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். மறந்து விடாதீர்கள். ஆமேன். உங்களை காப்பாத்தாம கையை விட போறதே கிடையாது. கையை தட்டி பேதுரு கையை பிடிச்சா பிடிச்சாதான், நீ என்னதான் விழுந்தாலும் நான் உன்னை விட மாட்டேன், தூக்கி கரையில போடுவார். ஆமேன். இயேசு நாமத்தினால உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். அவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார், அவர் உங்க கூட தான் இருக்கிறார். அப்படிலாம் விட மாட்டார். ஆமேன். உங்களை பிரச்சனையிலேருந்து தூக்கிற வேண்டியது, உங்க பிரச்சனையை அடக்க வேண்டியது, அதட்ட வேண்டியது, அமைதிப்படுத்த வேண்டியது தான் அவருடைய வேலை. இன்னைக்கு டைட்டில் அமைதியோ அமைதி தான் வைக்கணும்னு நினச்சேன். அமைதியோ அமைதி அப்படிதான் வைக்கணும்னு நினச்சேன். சீரியஸா. அது சிலருக்கு தோடும், சிலர் வந்து ஏதோ வீம்புக்கு இவர் போட்டிருக்காருன்ட்டு வரமாட்டாங்க. அதனால தான் டைட்டிலை மாற்றினேன். ஆக்சுவலி அதான் வைக்க நினச்சேன். உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு அமைதியை கத்த தருவார். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட அபிஷேகம் இப்பொழுது உங்களுக்குள்ள இறங்குகிறது. ஆமேன் ஆமேன். காற்றினாலும் கடலினாலும் கொந்தளிச்சு ஆமேன் அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகளை மாட்டி சின்ன பின்னமாயிட்டு உங்க படகு அப்படியே மூழ்கிறங்கிற பயத்துல இருக்கிற, உங்க வாழ்க்கை அடுத்து முன்னேற முடியாத அப்படிங்கிற பயத்துல இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றார். அதிலிருந்து உங்களுக்குள் இருக்கிற ஒரு பெரியவர், அவர் உங்களுக்குள்ள இருக்கிறதே உங்களை தூக்கி எடுக்கிறது தான். அவர் அதட்டுவார், அவர் அடக்குவார். ஆமேன். ஆமா, அவர் உங்களை விடுவிப்பார். ஆமேன். இயேசுவின் நாமத்தினால் அவர் வார்த்தை அனுப்பி சுகப்படுத்தினார். அதே தான். ஆமேன். இயேசுவின் நாமத்தினால் உங்க வாழ்க்கையில உங்களை இன்னைக்கு பிரச்சனைக்குள்ள ஆக்கிட்டு இருக்கிற எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுவதா. ஆமேன். சொல்லுங்க, என் வாழ்க்கையில இன்னைக்கு நான் ஃபேஸ் பண்ற இந்த பிரச்சனை இயேசுவின் நாமத்தினால வெளியேறுவதாக. ஆமீன். நீங்க தான் அதட்ட போறீங்க. ஆமீன். நீங்க தான் அடக்க போறீங்க. உங்க நாவில் அதிகாரத்தை வச்சிருக்கிறார் அவர். ஆமேன். ஆமா, உங்க வார்த்தைக்கு கட்டுப்படும். ஆமேன். நீங்க கட்டுனா கட்டப்படும் பரலோகத்துல. நீங்க கட்ட விழுத்தா அது கட்ட விழுக்கப்படும் பரலோகத்துல. நீங்க என்ன பேசுறீங்களோ அது நடக்கும் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். ஆமா, உங்க பிரச்சனை எல்லாம் உங்களை விட்டு வெளியேறுவதாக. ஆமேன். உங்களை பயங்காட்டுற உங்க பயம் வெளியேறுவதாக. உங்களை பயங்காட்டுகிற பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கி போகட்டும். ஆமேன். அமைதி உண்டாகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு அமைதி. ஆமேன். Thank you daddy. Hallelujah.